அன்பர்களுக்கு வணக்கம். திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் திருக்கோயிலில் சித்திரை பெருவிழா பிரம்மோற்சவத்திற்கான கொடியேற்றம் தொடங்கிட்டு, இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். செங்கல்பட்டு மாவட்டம் திருவிடந்தை ஸ்ரீ நித்திய கல்யாண பெருமாள் கோவிலின் சித்திரை பெருவிழா பிரம்மோற்சவம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கிட்டு, இந்த திருக்கோயில் ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் அறுபத்தி ரெண்டாவது திவ்ய தேசம். தெய்வீக மனம் கமழும் புராதன புகழுடன் ஏகாந்தமான வங்கக் கடலோரம் பெருமாள் குடிகொண்ட திருத்தலம் இது. இக்கோவிலின் திருக்குளத்தில் நீராடினால் அவரவர் செய்த பாவங்கள் நிவர்த்தியாகும். நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள்லேயே இந்த பெருமாளுக்கு மட்டும்தான் வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் கல்யாணங்க. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் திருக்கல்யாணம் பண்ணிக்கிற ஒரே பெருமாள் இவர் மட்டும்தான். முனிவரின் முன்னூற்றி அறுபது மகள்களையும் தினமும் ஒரு பெண் வீதம் முன்னூற்றி அறுபது பெண்களை மணம் புரிந்து கொண்டதால் இவருக்கு நித்திய கல்யாண பெருமாள் என்று பெயர் ஏற்பட்டது. எனவே இக்கோவிலில் திருமணம் ஆகாத ஆண் பெண்கள் திருமண தோஷம் நீங்கும் பரிகாரத்தலமாக விளங்குகிறது. இந்த கோயிலில் ஆண்டுதோறும் சித்திரை பிரம்மோற்சவம் வெகு சிறப்பாக நடைபெறும். இந்த ஆண்டு சித்திரை பெருவிழா பிரம்மோற்சவம் கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கிட்டு பக்தர்கள் பல பேர் வந்து இந்த கொடியேற்றத்தில் கலந்துக்கிட்டாங்க. இதனைத் தொடர்ந்து தோளுக்கு இனியால் பகல் உற்சவம், இரவு அன்னவாகன உற்சவம் நடைபெறும். இரண்டாம் நாள் பகல் வெட்டிவேர் சப்பர உற்சவம், இரவு சிம்மவாகன உற்சவம் நடைபெறும். மூன்றாம் நாள் பகல் சூரிய பிரபை உற்சவம், இரவு சிறிய திருவடி சேவையும், பிறகு நான்காம் நாள் பகல் சேஷவாகன சேவை உற்சவமும் இரவு புன்னையடி சேவை உற்சவமும், ஐந்தாம் நாள் பகல் பல்லக்கு நாச்சியார் திருக்கோல உற்சவம், இரவு கருட சேவை உற்சவம். அடுத்து ஆறாம் நாள் சூர்ணாபிஷேகம் உற்சவம், இரவு யானை வாகன சேவை உற்சவம். ஏழாம் நாள் பகல் திருத்தேர் உற்சவம், இரவு தோளுக்கு இனியால் உற்சவமும், எட்டாம் நாள் பல்லக்கு வெண்ணெய் தாழி கண்ணன் சேவை உற்சவம், இரவு குதிரை வாகன சேவை உற்சவம். ஒன்பதாம் நாள் பகல் பல்லக்கு உற்சவமும் இரவு சந்திரபிரபை உற்சவமும், பத்தாம் நாள் பகல் புஷ்பயாகம் துவாதச ஆராதனை, இரவு தெப்பல் உற்சவம் நடைபெறுகிறது. இந்த கோயிலில் இதற்கான ஏற்பாடுகள் மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்குது. அதுக்கு தான் இந்த மூங்கிலெல்லாம் கட்டியிருக்காங்க. இதுக்கு மேலே தான் பந்தல்லாம் போட போகிறாங்க. நாங்கள் போயிருந்தப்ப ரொம்ப உற்சாகமாக எல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. மிகவும் சிறப்பு வாய்ந்த திருத்தலம். இந்த திருமண தடை உள்ளவங்க இந்த கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. போயிட்டு வந்தீங்கன்னா அதோட பலனை மட்டும் நீங்கள் பாருங்கள். உடனே உங்களுக்கு எந்த ஒரு தடையும் இல்லாமல் வரன் அமைஞ்சிடும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இது பரிகாரத்தலம். திருமண தடை உள்ளவர்கள், கல்யாணத்தில் எந்த ஒரு பிரச்சனை இருக்கிறவங்களும், ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், எந்த ஒரு காரணத்தால் உங்களுக்கு தடைப்பட்டிருக்கோ திருமணம், இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக திருமண தடை விலகும். நீங்கள் ஜாதகத்தை கொண்டு போய் ஜோஷியர் யார்கிட்டயாவது கொடுத்தா கூட அவங்க ஃபஸ்ட்டு உங்களை இந்த கோயிலுக்கு தான் போக சொல்லுவாங்க. நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு விரைவில் திருமண தடை விலகிடும். இப்போ பிரம்மோற்சவம் நடக்குது இந்த கோயிலில். முடிஞ்சவங்க இந்த பத்து நாளில் போய் சுவாமியை வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயம் இந்த பெருமாளோட அருளால் உங்களுக்கு கல்யாண தடைகள் விலகிடும். ஏன்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் கல்யாணம் பண்ணிக்கிற பெருமாள் இவர். அதனால் நித்திய கல்யாண பெருமாளை போய் பார்த்துட்டு வந்தோன்னா திருமண தடை விலகி சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடந்தே தீரும். பைசா பிரச்சனையால் கல்யாணம் தடைப்பட்டிருக்கலாம், இல்லை ஜாதகத்தில் ஏதாவது பிரச்சனையால் திருமணம் தடைப்பட்டிருக்கலாம், இல்லை கல்யாணம் வரைக்கும் பேசி கல்யாணம் தடைப்பட்டிருக்கலாம். எந்த ஒரு காரணம் இல்லை, செவ்வாய் தோஷமாக இருக்கலாம், இல்லை வயது மூப்பு காரணமாக திருமணம் தடைப்பட்டிருக்கலாம், இல்லை அவங்களுக்கு ஜாதகம் எந்த ஜாதகம் வந்தாலும் அது இவங்க ஜாதகத்தோடு பொருந்தாமல் இருக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நித்திய கல்யாண பெருமாள் கோயிலுக்கு போய் அங்கே சொல்கிற பரிகாரத்தை செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் அவங்க திருமண தடை விலகி சீக்கிரம் அவங்களுக்கு கல்யாணம் நடைபெறும். அப்படி நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து உங்களுக்கு திருமண தடை விலகி அவங்க உங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். முடிஞ்சவங்க இந்த பத்து நாள் பிரம்மோற்சவத்தில் நிச்சயம் கலந்துக்கோங்க. திருமண தடை விலகி திருமணம் நடப்பது உறுதி, நிச்சயம். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுவது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுகிறது கூட ஒரு உதவி தான். நிச்சயம் நம்ம அதை செஞ்சு வரணும். நம்ம பிறருக்கு உதவுற ஒரு வாய்ப்பு கிடைச்சா அது கடவுள் நமக்கு கொடுக்குற ஒரு வாய்ப்பாக நினச்சி மற்றவங்களுக்கு நம்ம உதவணும். மறுக்காமல் தயங்காமல் உதவணுங்க. நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் நன்மைக்கே. நன்றி, வணக்கம்.